கதை புதையல் கதைகளின் கருவூலத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் ராஜாவின் வலி. வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். ராஜா சிங்கம். அது கர்ஜிக்கும் போது காடு நடுங்கும். சிங்கத்திற்கு இரண்டு நாட்களாக பல்வலி இருந்து வந்தது. அரசே, பல்லை பிடுங்கி விடுங்கள், டாக்டர் குரங்கு அறிவுறுத்தியது. சரி என்றது சிங்கம். சிங்கத்தின் பல்லை யார் பிடுங்குவார்கள்? எல்லோரும் பயந்தார்கள். அரசே, நான் உங்களை என் தடியால் அடிப்பேன், பல் எளிதில் வெளியே வந்துவிடும் என்றது முட்டாள் கழுதை. நீ ராஜாவை அடிக்கப் போறியா என்று சிங்கம் கர்ஜித்தது. பயந்து போன கழுதை தன் வாலை கால்களுக்கு இடையில் வைத்துக்கொண்டு ஓடியது. யானைகள், சிறுத்தைகள், கரடிகள், மான்கள் எல்லாம் கவலையில் உள்ளன. ராஜாவின் வாயில் கை வைக்க யார் துணிவார்கள்? அரசே, நான் பார்க்கலாமா? ஒரு எலி இரவு சிங்கத்திடம் தனிமையில் கேட்டது. சரி, சிங்கம் வாயை திறந்தது. ஓ, இங்கே ரொம்ப அழுக்காக இருக்கு. எலி உள்ளே எட்டி பார்த்தது. அது தன் கூர்மையான பற்களால் அழுக்கை சுத்தம் செய்தது. சிங்கத்தின் வலி நீங்கியது. அரசே, தினமும் பல் துலக்குங்கள், இல்லை என்றால் அவை அழுகிவிடும் என்று எலி விளக்கியது. சரி, ஆனா நீ இதை பத்தி யாரிடமும் சொல்லக்கூடாது, இல்லனா எல்லோரும் ராஜாவை அழுக்குன்னு சொல்லுவாங்க, சிங்கம் கெஞ்சியது. சரி, எலியும் சிரித்தது, சிங்கமும் சிரித்தது. குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? ஏன் பிடித்திருக்கிறது? இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.